seeman மேடையில் காளியம்மாள், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிய காளியம்மாள் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைவார்களா அப்படின்னு பல பேர் எதிர்பார்ப்பதை இணையதளங்களில் வரக்கூடிய கருத்துக்கள் மூலியமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடிகிறது. நாம் தமிழர் கட்சியை விட்டு அவர்கள் விலகுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெளிவுவர வெளிப்படையாக யாருக்கும் தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை விட்டு இந்த நாள் வரவே கூடாது என நினைத்து அது வந்து வெளியேறியதாக வருத்தத்தோட அவங்க வந்து ஒரு லெட்டர் பேட் வெளியிட்டிருந்தாங்க. அதே நேரத்தில் அண்ணன் seeman அவர்களும் கட்சியில் இருப்பதும் இல்லை வேண்டாம் என்று வெளியில் செல்வதும் தங்கையுடைய முடிவுதான், அவர் என்ன எடுக்கிறாரோ அதன்படியே இருக்கட்டும் எனவும் வாழ்த்துக்களையும் சேற்றே அண்ணன் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா புதியதாக வந்திருக்க தகவல் படி அண்ணன் seeman அவர்கள் நவம்பர் பதினைந்தாம் தேதி வந்து கடலம்மா மாநாடு நடத்துவதற்கான திட்டமிடலை செய்திருக்காங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் திருச்செந்தூருக்கு சென்றிருந்தாங்க. அங்கே மீனவ மக்களோட இணைந்து கடலுக்குள்ளே சென்று பல விஷயங்களை ஆய்வு செய்திருந்தார். கிட்டத்தட்ட கடல்லே வந்து இந்த மாநாடு நடத்துவதாக பேசப்படுகிறது. இதை சொல்லும் போதே பலருக்கும் ஆச்சரியமும் அதே நேரத்தில் இதெல்லாம் எப்படி நிகழும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரமிப்போட தான் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவரும் செய்யாத ஒரு மிக முக்கியமான சம்பவம். அதே நேரத்தில் இந்த மாநாட்டின் நோக்கங்களாக கடலில் வந்து இருக்கக்கூடிய அந்த கடல் உயிரினங்களை கொண்ட பாதுகாப்புகள் பற்றியும், சாயக்கழிவுகள், ஆலை கழிவுகள், அணுக்கழிவு, அணு உலை போன்ற அனைத்து விஷயங்களுக்கு எதிராகவும் அண்ணன் seeman அவர்கள் பேசுவதற்காக முன்னெடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாநாடு இது. இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் பெருமளவுக்கு யாரும் இந்த கடல்வாழ் மக்களை பற்றி பேசுவது கிடையாது, மீனவ மக்களுடைய வேதனையை பற்றி பதிவு செய்ததே கிடையாதுங்கிறது தான் உண்மை. அந்த விஷயத்தை உடைத்து கொண்டு வர்றது தான் நாம் தமிழர் கட்சியுடைய வேலை. அதை தொடர்ச்சியாக செய்து வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தால தான் நான் தனிப்பட்ட முறையில் இயங்கிக்கிட்டு இருந்த ஒருத்தவங்க நாம் தமிழர் கட்சியில் இணைந்து காளியம்மாளாக மிகப்பெரிய அளவுக்கு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு ஒரு ஆளாக வளர்ந்து வந்திருந்தாங்க. இப்போ அவங்களுக்குள்ள ஒரு முரணால போயிருக்காங்க. ஆனாலும் இந்த நிகழ்வு வந்து மீனவ மக்களுக்காக அப்படின்னும் போது அந்த மீனவ மக்களின் நலனுக்காக வேலை செய்யக்கூடிய அந்த இடத்துல இருக்கவங்க இந்த மேடையில் ஏறுவார்களா, அவர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எல்லாரும் எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கக்கூடிய இந்த நிகழ்வில் அவங்க கட்சியிலே இல்லைனாலும் கூட மீனவ மக்களுக்காக தொடர்ச்சியாக கட்சியிலிருந்து விலகிய பிறகும் பல இடங்களில் மேடை ஏறி பேசுவதை பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்காக மிக முக்கியமான ஒரு மாநாடு இதுவரை தமிழக வரலாற்றில் யாரும் செய்யாத ஒரு நிகழ்வு அப்படின்னும் போது அதற்கு அவர்களுடைய ஆதரவு மட்டும் இல்லாமல் மேடை ஏறுவார்கள் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுக்கே இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது விரைவில் நமக்கு தெரிய வரும். தற்போது செய்தியாக வெளிவந்துள்ள இந்த விடயம் உண்மையில் நடந்தால் நன்றாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.